அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ரவிக்குமார் சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். இன்றைய சிறப்பு செய்திகள், காசாவில் அமைதி மலர்கிறது. காசாவில் ஹமாஸ் வந்து சரணடைய ஒத்துக்கிட்டாங்க. நாங்கள் ட்ரம்ப்போடைய பிளானுக்கு முழுமையாக கட்டுப்படுகிறோம், எல்லா ஆஸ்டேஜஸும் நாங்கள் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நாங்கள் விடுவித்து விடுகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ்ங்க. ஏன்னா நேற்று இரவு தான் நம்ம ரவிக்குமார் சோமு சேனலில் பேசணும். ட்ரம்ப் அவர்கள் கடுமையாக மிரட்டுறாங்க, இஸ்ரேல் தரப்புலேயே கடுமையான ஒரு மிரட்டல். உங்களுக்கு கடைசி சான்ஸ், எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் விடுவிக்கலை அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் தான்னாங்க. இப்போ சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை ஏழு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருந்தாங்க. இப்போ அதுக்கு முன்னாடியே ஒத்துக்கிட்டாங்க. ஸோ என்னென்ன ரியாக்ஷன் நடந்திருக்கு, அங்கே இருக்கக்கூடிய மக்களோட கொண்டாட்டங்கள் என்ன, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, அதை முழுமையாக பார்த்துடலாம். கடைசி நேரத்தில் கூட இஸ்ரேல் தாக்குதல் நிகழ்த்தியதானா நிகழ்த்தியது தான். ஸோ இன்னும் அந்தந்த பத்திரிகைகள் அவங்கவுங்க என்னென்ன சொல்கிறாங்கன்றதையும் பார்த்துடலாம் நம்ம. ஸோ சம்பவம் பெருசாக இருக்குது, அங்கே போயிட்டு தான் நம்ம மற்ற செய்திகள் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம நேராக எங்கே திரும்ப போக போகிறோம், காசாவுக்கு போக போகிறோம். நம்ம பயணத்தை தயார் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோ போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நேற்று நம்ம இந்திய நேரப்படி, நேற்று அப்படின்னா அக்டோபர் மூணாம் தேதி இந்திய நேரப்படி ட்ரம்ப் அவர்கள் வந்து ஒரு ஏழு மணி இருக்கும் சாயந்தரம் பிஎம் ஏழு நே ஏழு மணிக்கு வந்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு. அந்த ட்வீட்டில் ஒரு பெரிய ஒரு பக்கம் ரொம்ப நேரம் எழுதினார். அந்த பக்கத்தில் நான் நேற்று உங்கள் ரவிக்குமார் சோம்பு சேனலில் நான் போட்டிருந்தேன். அது அதில் ஹமாஸுக்கு வந்து இறுதி எச்சரிக்கை, நீங்கள் வந்து சரண் அடையலை அப்படின்னா எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் ஆஸ்ட்ரேஜஸை விடுவிக்கலை அப்படின்னா நிலைமைகள் ரொம்ப மோசமாயிடும், முழுமையாக வந்து நாங்கள் இஸ்ரேல் கையில் ஒப்படைக்க போகிறோம், இனி ரொம்ப கட்டுக்கடாமல் போயிடும். ஸோ நாங்கள் ஹமாஸ் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, எங்களுடைய இருபது அம்ச கோரிக்கையை நீங்கள் ஏற்று தான் ஆக வேண்டும்ன்ற மாதிரி ரொம்ப கடுமையான வார்த்தைகள்லாம் போட்டு அதில் போட்டிருந்தா நம்ம பார்த்துருந்தோம் நம்ம. அதுக்கப்புறம் எகிப்துமே ப்ரெஷர் கொடுத்தாங்க, அந்த பக்கம் கத்தாருமே ஒரு ப்ரெஷர் கொடுத்தாங்க. உங்ககிட்ட நான் ஒரு மூணு நாளைக்கு முன்பு ஒரு இருபது அம்ச கோரிக்கையை பற்றி படிச்சிருந்த டீட்டெயிலாக இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன் டீட்டெயிலாக. அப்போ நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை ஒன்று சொன்னேன், சப்போஸ் இப்போ ஹமாஸ் வந்து இந்த கோரிக்கையை ஏற்றுக்கலைன்னா நிச்சயமாக கத்தார் அங்கேருந்து ஹமாஸை வந்து வெளியேற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, தோஹாவிலிருந்து நீங்கள் இங்கேருந்து காலி பண்ணிவிடுங்கன்னு சொல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ஆல்மோஸ்ட் நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம அந்த ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக தான் இருந்தது. சரி, இப்போ என்ன ட்ரம்ப்போட ட்வீட் அப்படின்னு பார்த்தோன்னா, based on the statement Hamas வந்து இஷ்யூ பண்ணியிருக்காங்க, அவங்க வந்து அமைதிக்கு வந்து தயாராக இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனடியாக இஸ்ரேல் தாக்குதலை நிறுத்த வேண்டும், காசா மீது இனி பாம்பு போட வேண்டாம், ஹாஸ்டேஜஸை சேஃபாக குயிக்காக ரிசீவ் பண்ணுற வழியை பாருங்கள், இல்லைன்னா இன்னும் டேஞ்சராக மாறிடும். ஆனால் இதுக்கப்புறம் நம்ம யா இதுக்கப்புறம் இல்லை, ஆல் ஆல்ரெடி நம்ம இதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம். காசா பிளானை பற்றி அந்த பிளான் மிடில் ஈஸ்ட்லேயும் ஒத்துக்கிட்டாங்க. அந்த பிளானுக்கு ஏற்ற மாதிரி வழிவகை செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எல்லா பத்திரிகைகளும் ஹமாஸ் கிட்டத்தட்ட ஒத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி செய்தி வந்தது. ஹமாஸ் தரப்புலையும் ஒரு சில செய்தி குறிப்பில் ரொம்ப ஷார்ட்டாக நாங்கள் ட்ரம்ப் அவர்களோட பிளானுக்கு வந்து நாங்கள் ஒத்துக்கிறோன்ற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் ஒரு சில கண்டிஷன்ஸ் தவறுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த அறிவிப்பு வந்த உடனே அங்கே காசாவுக்குள்ளார மக்கள் எல்லாம் ஒரே கொண்டாட்டம். ஏன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு நிம்மதி இல்லையா, எதுவும் இங்கே எதிர்த்து கேட்க முடியாது, ஹமாஸையும் எதுவும் சொல்ல முடியாது, இஸ்ரேலையும் ஒன்றும் சொல்ல முடியாது. மக்கள் உணவுக்கு இல்லாமல் நிறைய அங்கே கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்கல்ல. அதனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் மாபெரும் ஒரு கொண்டாட்டத்தை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க பாருங்க ட்ரம்ப் தரப்பில். அந்த வீடியோவில் வந்து இந்த நாள் ரொம்ப ஒரு முக்கியமான நாள், எல்லாருமே வந்து நம்ம ஒருங்கிணைந்து ஹெல்ப் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. Qatar, Turkey, Saudi Arabia, Egypt, Jordan and so many அதர்ஸ்ன்னு சொன்னார். ஆனால் இதில் பக்கத்தில் பேசிட்டு இருக்கிறாருல, அதில் பாகிஸ்தானோட வார்த்தையை சொல்ல. இதற்கு முன்பு பாகிஸ்தானும் மற்ற நாடுகளை இணைந்து தான் அந்த பிளானை ஒத்துக்கிட்டோம்னாங்க. அவங்க தான் அங்கே ஃபாரின் மினிஸ்டர் நேற்று அந்த பெல்ட் அடிச்சார், கர கர கரன்னு சுற்றி, ஐயோ எங்களுக்கும் அந்த இருபது அம்ச திட்டத்துக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொன்ன அடுத்த ஒரு மணி நேரத்தில் இங்கே வந்து சைன் ஒப்புதல் ஆகுது. பேசாமல் அப்படியே விட்டுருந்தா இந்நேரம் பட்டாசு வெடிச்சு நாங்கள் தான் அதுக்கு முக்கிய காரணம், நீங்கள் ஒரு பக்கம் செலிப்ரேஷன் கொண்டாடி இருக்கலாமா இல்லையா? ஸோ ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டாங்க பாகிஸ்தான் தரப்புல இருந்து. அதனால் எல்லா நாடுகளும் பெரிய அளவுக்கு ரொம்ப கடுமையாக உழைத்தாங்க. அந்த உழைப்பின் பலனாக என்று இந்த உலகம் அமைதியாக வருகிறது என்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஹமாஸ் லீடரோட ஸ்டேட்மெண்ட்டை தாண்டி அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வு என்னென்னா, ஃபஸ்ட்டு பத்திரிகைகள்லாம் கொஞ்சம் இஸ்ரேல் சிரமப்படுகிறது, ஒத்துக்க மறுக்கிறது, கொஞ்சம் இஸ்ரேல் முகம் சுருங்கி விட்டது, அது மாதிரிலாம் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் ஐடிஎஃப் வந்து இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஓகே காசாவில் தாக்கல் நடத்துறதை நிறுத்திடுங்கன்ட்டாங்க, ஸ்டாப் பண்ணுங்க. முதலம்ச கோரிக்கைப்படி அவங்க ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒப்புதல் கொண்டு வந்துட்டாங்கன்னாங்க. அப்புறம் நெதன்யாகு தரப்புலேருந்து அவங்க தரப்புலேருந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டாங்க. ஓகே, நாங்கள் ட்ரம்ப்போட பீஸ் பிளானை முழுமையாக நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை, ஆனால் எதுவுமே மாறுதலுக்கு உட்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. இப்போ ஹமாஸ் தரப்பில் என்ன விளக்கங்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா, அதை இனப்படுகொலையை நாங்கள் தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறோம், நாங்கள் எங்கள் பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலையை தடுத்து நிறுத்தணும்னு நினைக்கிறோம். அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ரிலீஃப், மக்களுக்கு அடிப்படை தேவைகள் எல்லாமே எங்களுக்கு தேவைன்னு நாங்கள் உணர்றோம் இப்போ. அதனால் நாங்கள் இந்த கடந்த இரண்டு வருடமாக தொடர்ந்து இந்த பெரிய யுத்தம் வந்து நாங்கள் கைவிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் வித்தவுட் அபாண்டனிங் the land அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறார் அவர். இந்த வித்தவுட் அபாண்டனிங் லேண்ட் அப்படின்ற ஒரு வார்த்தைக்கும் அதுக்கப்புறம் வந்து the second ஃபேக்டர்னு சொல்லிட்டு இன்னும் மற்ற பாலஸ்தீன ரெசிஸ்டன்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க மீதி எல்லாருமே நாங்கள் பாலஸ்தீன நாடு உருவாக்கும் பட்சத்தில் அவங்கக்கிட்ட போய் நான் ஆயுதங்கள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். ஆனால் அதற்கான முழுமையான ஒரு எக்ஸ்டென்ஷன் இஸ்லாமிக் நாடுகள் எல்லாமே வந்து எங்களுக்கு ஒரு உறுதி அளிக்கணும், இஸ்லாமிக் நாடுகள்லாம் ஒன்றிணைந்து ஒரு இறுதி அளிக்கணுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆயுதங்கள் எல்லாம் போயிட்டு பாலஸ்தீன நாடு தனி நாடு உருவாக்கும் பட்சத்தில் அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் ஒப்படைக்கிறேன்ட்டாங்க. அப்போ ஹமாஸ் வந்து ஆல்மோஸ்ட் அவங்க சரணடைகிறாங்க. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சரணடைய ஒத்துக்கிட்டாங்க முழுமையாக. ஏன்னா அந்த இருபது அம்ச கோரிக்கையில் வந்து அதுதான் முழுமை பெற்றிருக்கு. எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் விடுதலை செய்யணுன்றாங்க. இதை வந்து எப்போ கேட்டுட்ருக்காங்க? ஆரம்ப கட்டத்திலேருந்து கேட்டிருக்காங்க இஸ்ரேல். ஆரம்ப கட்டத்திலிருந்து இரண்டு நாடுகளும் விடாகண்டன் கொடாகண்டன் போல இரண்டு பேருமே இழுத்தடிச்சிட்டு இருந்தது. கடைசியில் இப்போ யாருக்கு அதிக லாசுங்க? இப்போ நடந்த அந்த ஒட்டுமொத்த தாக்குதலில் இப்போ ஹமாஸ் வந்து அவங்க இதுக்கப்புறம் கொண்டாடுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் இதுக்கு முன்னாடி ஹமாஸ் வந்து பிணைய கைதிகளை விடுவிக்கும் போது ஸ்பீக்கர்லாம் கட்டி பயங்கரமாக போட்டு ஹமாஸுக்கு வந்து பூ மாலையெல்லாம் தூவி எங்கள் நாட்டை காப்பாற்ற வந்த தூதரே அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமான ஒரு ஒரு பில்டப்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு மாதிரி கட்டி அணைச்சி முத்தம் கொடுக்குறதெல்லாம். இதை பார்த்து தான் இஸ்ரேல் டென்ஷனாக என்ன பண்ணிட்டாங்க, அப்போ இருக்கக்கூடியதை நிறுத்திட்டாங்க. பட் இந்த தடவை அது மாதிரி பண்ணுவாங்களா அப்படின்றது தான் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் இறந்த உடல்களும் இது எல்லாத்தையும் நீங்கள் ஒப்படைச்சிட்டு ஆயுதங்களை கீழே போட்டு சரண்டர் ஆகிட்டு உங்களுக்கு சர்வதேச மன்னிப்பு நாங்கள் கொடுக்குறோம், இனி காசாவிலையும் பாலஸ்தீனத்திலையும் ஹமாஸ் இல்லாத ஒரு சூழ்நிலையை உறுதி செய்யும் பட்சத்தில் இங்கே இருக்கக்கூடிய அரபு நாடு வந்து உள்ள ஒரு இராணுவத்தை அனுப்பி தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருவாங்கன்றாங்க. இப்போ அதை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நான் டீட்டெயிலாக சொல்ல விரும்புகிறேன். அதனுடைய முழுமையான திட்டம் இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்றதை நான் முழுமையாக சொல்ல விரும்புகிறேன். நான் இதை நம்ம போன வீடியோவிலேயே அதுக்கு முன்பு வீடியோவிலே இருபது அம்ச கோரிக்கையை சொல்லும்போது யாரோ சொன்னாங்க, கா கருத்தில் கூட போட்டிருந்தாங்க, பருத்தி மூட்டை அது குடோன்லேயே இருந்திருக்கலாம் மாதிரி வந்து கமாண்டில் பண்ணிருந்தாங்க. பட் ஹமாஸ் வந்து ட்ரை பண்ணாங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்க ட்ரை பண்ணாங்க. கடைசி கட்டத்தில் இதுக்கப்புறமும் அவங்க போனாங்கன்னா இன்னும் மக்களை நிறைய அவங்க இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். நேற்றே அல்ஜசீரா வந்து ஒரு அரைக்கோவில் விட்டுட்டாங்க. கிட்டத்தட்ட நம்ம இறுதி ஸ்டேஜில் இருக்காங்க. இப்போ ஹமாஸ் ஒத்துக்கலை அப்படின்னா ஒரு ரெண்டரை லட்சத்துக்கு மேல் உள்ள மக்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இனி வந்து தாக்குதல் வேறு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அப்போ பிணைய கைதிகளை விடுவிப்பது தான் அவங்களுக்கான இறுதி சான்ஸாக இருந்தது. ஏன்னா எகிப்துமே அவங்களுக்கு சொல்லிட்டாங்க, எகிப்துமே ப்ரெஷர் கொடுத்துட்டாங்க, கத்தாருமே ப்ரெஷர் கொடுக்குறாங்க. கத்தார் வந்து அது குறிப்பாக இனி ஹமாஸ்னுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ்லாம் இருக்குல்ல, இருக்காதீங்கன்ற மாதிரியான ஒரு சைட்லைனும் கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஜென் என்ன ஃப்ரைட் ரைஸ்லாம் வந்து ஒரு வெற்றி கொண்டாட்டம் மேலே போடுங்களே வெடியே, நாங்கள் வந்து வெற்றி கொண்டாட்டத்தில் ஈடுபடுங்களே, அமைதி இந்த பூ உலகில் அமைதி மலர்ந்து விட்டது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டது. இந்த பக்கம் பிணைய கைதிகளோட பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் நெதன்யாகு அரசாங்கத்துக்கு ஒரு இன்சிட் பண்ணுறாங்க, தெய்வமே ஏதாவது குட்டையை குழப்பிடாத, ரொம்ப கரெக்டாக வந்து சேர்ந்துருக்கு, ஏதாவது அப்படி இப்படின்னு பண்ணிடாத, கொஞ்ச நேரம் நீ சாந்த சருவமா இரு, ஒரு எழுபத்தி ரெண்டு ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் அமைதியாக இருன்ற மாதிரி ரெக்வஸ்ட் வச்சுருக்காங்க நெதன்யாகு அவர்களுக்கும் அந்த கேபினெட் அமைச்சரவைக்கும். ஏன்னா இவங்களை நம்ப முடியாது இல்லையா, திடீர்னு ஏதாவது ஒன்று இடக்க முடுக்கா பண்ணிட்டாங்கன்னா, இது வந்து பல ரெண்டு வருஷமாக நடந்துட்டு இருக்கு. இது மாதிரி இடக்க முடுக்கா இது மாதிரியான சம்பவங்கள்லாம் பேச்சுவார்த்தை நல்லா தான் வருது. கரெக்டாக ஒரு பதினஞ்சு நாள் முப்பது நாள் எல்லாம் அமைதியாகிறாங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு தாக்கல் நடத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் துருக்கி இந்த தடவை என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்கே பாருப்பா நாங்கள் ட்ரம்ப்பு கிட்ட பேசிட்டோம், சும்மா நீ பாட்டு தாக்கல் நடத்துகிற அதை பண்ணலாம்னு சொல்லாது, தாக்குதல் நிறுத்து, இமீடியட்டாக நிறுத்து, சீஸ்பேரை கொண்டு வா, இதுக்கப்புறம் ஒரே ஒரு சின்ன உயிர் கூட போகக்கூடாது, அவ்வளோதான் உங்களுக்கு கடைசி எச்ச எச்சரிக்கை சொல்லி போட்டோம் ஆமாம் அப்படின்ற மாதிரி யார் துருக்கி தரப்பில் கடுமையான ஒரு எச்சரிக்கை கொடுத்து, இப்போ எகிப்துக்கு என்ன ஒரு அவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா பாருங்கள், அது கைரோ அவர்கள் ஒரு நீண்ட நெடிய அறிக்கையில் இதுக்கப்புறம் ஹமாஸுக்கு ஃப்யூச்சரே கிடையாது, ஃபியூ என்ன future for Hamas in Gaza Strip வந்து not C அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணுறாரு. அவருக்கு என்ன ஒரு சந்தோஷம், திடீர்னு நம்ம நாட்டுக்குள்ளே நுழைஞ்சு ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்களான்ற மாதிரி நினச்சிட்டாரா என்னன்னு தெரியல. அவர் நாங்கள் அதை வந்து உறுதி செய்கிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சொல்கிறாங்க. அதாவது ஹமாஸ் இல்லாத ஒரு சூழ்நிலையை நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உறுத உறுதி செய்யணுன்ற மாதிரி சொன்னாங்க. ஆண்டோனியோ குட்ரஸ் வந்து சைடில் சீனை போட்டுக்கிறாரு. இப்போ ஐநா கண்ணுங்களா போதுங்கண்ணா இந்த வாரம் நிறுத்துங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஒரு பேச்சை யார் கேட்குறாங்க, இருந்தாலும் ஏதோ பேருக்கு வந்து சொல்லிட்டாரு. பத்தாம் தேதி நோபல் பரிசு கன்ஃபார்ம்டு யாருக்கு? ட்ரம்ப்புக்கு. இப்போ நெதன்யாகு அவர்கள்கிட்ட என்ன சொல்லியிருப்பாருன்னா, எங்கள் பாருப்பா எனக்கு என்ன பண்ணவே தெரியாது, இன்றைக்கி நாலாம் தேதி, இன்னும் இன்னும் வந்து ஆறு நாள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அமைதியாக இருந்துக்கும், எதுனாலும் சரி எனக்கு நோபல் பரிசு கைக்கு வந்துட்டோம், அதுக்கப்புறம் நம்ம எதுனாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்ன இந்த ஆக்சியோஸ் போன்ற பத்திரிகைகள்லாம் இப்போ என்ன மாதிரி இப்போ இப்போ உசுப்பேத்தி விடுறாங்கன்னா, ட்ரம்ப்போட நோபல் பரிசுக்காக பலிகடா ஆக்கப்பட்டிருக்கிறது இஸ்ரேல்ன்ற மாதிரி இஸ்ரேலினுடைய ஊடகங்கள்லாம் வெளியிடுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எதுங்க பலிகடா ஆக்க போகிறாங்க? அங்கே இருக்கிற மக்களே நிறைய பேர் வந்து தொடர்ந்து போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்க டெல்லவியூவில். இது மாதிரி அமைதி கொண்டு வரணும், எஸ்டே ஹாஸ்டேஜஸை வந்து ரிலீஸ் பண்ணி கொண்டு வரணுன்றதுலாம் மக்கள் பெரிய அளவுக்கு போராட்டம் பண்ணிகிட்டே இருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவல். அதனால் அந்த ஐநாவிலே கூட பாட்டியும் பேரனும் சொன்னாங்க. குறிப்பாக பேரன் என்ன சொன்னார், பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள், இவர் காசா போகிற மட்டும் நிறுத்தம் கொண்டு வந்துட்டார்னா நானே உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன், நோபல் பரிசு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும்னாங்க. ஸோ மனுஷன் நோபல் பரிசை தட்டி செல்றார். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டகாலம்தான், எல்லா நாடுகளும் பொருளாதார தடைகளை போட்டு அது இது பெரிய பிரச்சனைகள் வந்திருக்கும், அதுலேருந்து தப்பிச்சிருக்காங்கன்னு கூட நினைக்கலாம் நம்ம. இல்லைன்னா வரிக்குதிரை வரிசாமி அவர்கள் ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பார். சரி, எதையோ ஒரு கொண்டாட்டத்தை போட்டுற வேண்டியதான். அந்த பூ உலகில் அமைதி மலர்கின்றது. இன்னும் ஒன்றே ஒன்று தான், அங்கே ரஷ்யா உக்ரைன் மட்டும்தான். இந்த ஹமாஸு கொடுத்த ப்ரெஷர் உக்ரைனுக்கு கொடுத்தாங்கன்னா இது சீக்கிரமாக நின்றும். இதே ஹமாஸு கொடுக்குற ப்ரெஷர் ரஷ்யாவுக்கு கொடுத்தாங்கன்னா அது நிற்காது, இன்னும் விஸ்வரூபமாக எடுக்கும். இதுதான் அங்கே அமைதிக்கான சிறந்த ஒரு இறுதி ஒரு வார்த்தைன்னு சொல்ல முடியும். இதுதான் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அங்கே அமைதி ஏற்படாது. ஏதாவது ஒரு பக்கம் அப் அண்ட் டவுன் இருந்தால் மட்டும்தான் எப்போவுமே எந்த உலகிலுமே வந்து பேச்சுவார்த்தை வந்து வெற்றி பெறும். அப் அண்ட் டவுன் இல்லாமல் நான் நடுநிலை வகித்து கரெக்டாக ஈக்குவலாகவே போகிறேன் அப்படின்னா அது இருக்கவே இருக்காது. இப்போ ஹமாஸ் இஸ்ரேலில் வந்து அப் அண்ட் டவுன் அப்படின்னும் போது இங்கே ஹமாஸ் டவுன் ஆகிருக்கு, இங்கே இஸ்ரேல் வந்து முழுமையாக நின்றுருக்கு. இது எப்படி நான் வெளிப்படையாக சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு இந்த வரைபடத்தை பாருங்க. இந்த வரைபடத்தில் ஃபஸ்ட்டு இந்த நீல கலர் இருக்குல்ல, நீல கலர்லேருந்து வெளியேறுறாங்க. எழுபத்தி ரெண்டு ஆஸ்ட்ரேஜியஸையும் வெளியிட்ட எழுபத்தி ரெண்டு ரெண்டு மணி எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே ஆஸ்ட்ரேஜியஸ் முழுமையாக ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இங்கிருந்து மஞ்சக்கோட்டு வரைக்கும் வராங்க. அதுக்கப்புறம் மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை மீதி எல்லாத்தையும் செய்கிறாங்க. இதே சமயத்தில் இரநூத்தி ஐம்பது பாலஸ்தீன ஆயுள் தண்டனை கைதிகளும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழுலேருந்து இன்ன வரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு காசா மக்கள் பிடிச்சி போயிருக்காங்க. அவங்களையும் வந்து விடுதலை செய்கிறாங்க. அப்புறம் படைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக வெளியேறி வெள்ளைக்கோட்டுக்கிட்ட வருது. ஹமாஸ் வந்து இந்த சமயத்தில் என்ன பண்ணால், அவங்க வெள்ளைக்கோட்டுக்கிட்ட வரும்போது வந்து அவங்க ஆயுதத்தை நான் கைவிடுறேன்னு சொல்லணும். எங்கே இஸ்ரேல் வெள்ளைக்கோட்டுக்கிட்ட வரும்போது ஆயுதங்களை கைவிடுறதை வந்து இஸ்ரேல் உறுதி செஞ்சது அப்படின்னா இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகிறாங்க, அவங்களுக்கு சர்வதேச பாதுகாப்பு கொடுக்குது. அதுக்கப்புறம் சிவப்பு கோட்டுக்கிட்ட வராங்க. அதாவது தேர்டு வித்ட்ரா பஃபர் ஜோன் கிரியேட்டர்னு போகிறாங்கல்ல, அப்போ அந்த செ சிவப்பு கோட்டுக்கிட்ட வராங்க. சிவப்பு கோட்டுக்கிட்ட வந்த உடனே உடனடி நிவாரண உதவிகள் எல்லாமே உறுதி செய்கிறாங்க. மருத்துவமனையை வந்து மறு மறுபடியும் கொண்டு வராங்க. அப்புறம் ஐநா, செஞ்சிலுவை சங்கம் இது போன்ற அமைப்புகள்லாம் உள்ளே வந்து உதவிகள் செய்ய உறுதி செய்கிறாங்க. இப்போ நிவாரண உணிய விநியோகம்னா இடைக்கால நிர்வாகம் யாரோட தலைமையில் இதுக்கப்புறம் இயங்குன்னா அமெரிக்காவோட தலைமையில் இயங்கும். அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, ட்ரம்ப் தலைமையில் காசாவுடைய குழு ஒன்று உருவாக்குறாரு. அந்த குழுவில் தங்கு தடையின்றி பொருளாதார உதவிகளும் கட்டமைப்பு பண்ணுறதும் அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சொல்ல அமைதியை உருவாக்குறதும். அமைதியை உருவாக்குறது அப்படின்னா அமெரிக்காவுடைய ஒரு சில படைகளோ இல்லை ஐநாவில் இருக்கக்கூடிய ஒரு சில படைகளோ இல்லை இங்கே அராப் அக்கார்னு சொல்லிட்டு ஒரு படையை ஒன்று உருவாக்குறாங்க அமெரிக்கா இஸ்ரேலினுடைய தலைமையில். அரா அராப் அக்கார்டு அப்படின்னா சவுதி அரேபியா, கத்தார், யூஏஇ போன்ற நாடுகள்லாம் இணைந்து ஒரு படையை உருவாக்குறாங்க. நேட்டோ படைகள் மாதிரி உருவாக்குறாங்க, அதாவது ரஷ்யாவை தவிர்த்து. இந்த படைகளோட வீரர்களை கொண்டு வந்து உள்ளே இறப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எல்லாமே உள்ள அந்த சிவப்பு கோடு இருந்தது இல்லையா, சிவப்பு கோடுக்குள்ளே வந்த உடனே முழுமையாக எங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. ஹமாஸ் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிட்டாங்க. இனி அவங்களோட ப்ரெசன்ஸ் இல்லை. அவங்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுகிறது. அவங்கள கைது செய்யக்கூடாது, அவங்களுக்கு எந்த தண்டனையும் கொடுக்கக்கூடாது. ஆயுதங்களை போட்டு சரண்டர் அடைஞ்சதுக்கப்புறம் நான் பொது மன்னிப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு குறிப்பு நோட் பண்ணுங்கள்.
அபு ஒபைதா அப்பயே இஸ்ரேல் வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க அவர் வந்து இறந்ததா. மேபி ஹமாஸ் வந்து இந்த ஒப்புதலுக்கு வந்ததுக்கு காரணம் கூட அபு ஒபைதா இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு இன்னொரு கூற்றுமே வந்து சொல்லப்படுகிறது. அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக இதை வந்து ஒத்துக்கணுக்க மாட்டாங்க. அவர் இருந்ததுனால தான் ஹமாஸ் வேறு வழியே இல்லாமல் அவங்க சரணடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை, ஆயுதங்களை போட்டு சரணடைய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குதுன்றாங்க. இதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து முழுமையாக வெளியேறி ஹமாஸ் இல்லாத ஒரு சூழ்நிலையை உறுதி செய்கிற பட்சத்தில் அடுத்தடுத்த புனரமைக்கக்கூடிய கட்டடங்கள் எல்லாமே அமெரிக்காவுடைய தலைமையில் தான் இயங்குது. அமெரிக்கா தான் முழு கட்டுப்பாடு இதுக்கப்புறம் இந்த காசா முழுவதும். அதுக்கப்புறம் இவங்க ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கேரண்டி கொடுப்பாங்க, இனி இந்த பூ உலகில் அமைதி மலர்ந்து விட்டது, எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தீவிரவாத தாக்குதல்களும் இல்லை என்ற ஒரு கிரீன் மார்க்கில் சைன் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் தான் இஸ்ரேல் வந்து பாலஸ்தீன கோரிக்கையை வந்து பரிசீலனை பண்ணுவாங்க. உடனடியாக பாலஸ்தீனத்துக்கான பரிசீலனையா அப்படின்னா கிடையாது. இது எல்லாமே அமைதியை திரும்பி இதுக்கப்புறம் பாலஸ்தீனத்துக்கு தனிநாடு கோரிக்கை கொடுத்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, எங்கள் செக்யூரிட்டி வந்து ரொம்ப சேஃபாக இருக்குன்னு உணர்ற பட்சத்தில் தான் அவங்க கொடுக்கப்படும்னு அதில் இருபது அம்ச கோரிக்கையில் கடைசி ஒரு மூன்று வரியில வந்து தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த வரியில வந்து இப்போ ரீசெண்டாக நான் கேள்விப்பட்டேன் அது என்னன்னா, ஹமாஸ் வந்து ஒரு ஏழு கோரிக்கை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க, மீதி வந்து அக்செப்ட் பண்ணலன்ற மாதிரி வந்து ரீசெண்டாக கேள்விப்பட்டேன். இப்போ சீஸ்பயரை ஒத்துக்கிறாங்க, ஆஸ்ட்ரேலியஸை ஒத்துக்கிறாங்க ரிலீஸ் பண்ணுறதுல, பிரிசனர் எக்ஸ்சேஞ்சை வந்து ஒத்துக்கிட்டாங்க, அப்புறம் நான் அனெக்ஷன்னா ம குறிப்பாக காசா பகுதியில் இணைக்கிற இணைக்கக்கூடாதுல ஒத்துக்கிட்டாங்க, அப்புறம் இஸ்ரேல் வித்ட்ரா பண்ணுறதையும், அப்புறம் மீதி மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளையும் ஒத்துக்கிட்டாங்க. எதெல்லாம் ஒத்துக்கலை அப்படின்னா டெரர் ஃப்ரீ ஜோனை ஒத்துக்கலை, டீமிலிட்டரைசேஷன் ஆயுதங்களை போட்டு சரணடைகிறத ஒத்துக்கலை, அப்புறம் ரீடெவலப்மெண்ட் வந்து எங்கள் தலைமையில் இருக்கணுன்ற மாதிரி நிறைய ஒரு சில காரணங்கள் இன்னும் பத்திரிகைகள் உலா வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எனக்கு இது கொஞ்சம் டவுட்டு தான். அதாவது இத்தனை நாள் வந்து ஹமாஸுக்கு ஒரு தைரியமே யார் கொடுத்தாங்கன்னா கத்தார் கொடுத்துட்டு இருந்தாங்க, நல்ல பேக் போன் சப்போர்ட்டடாக கொடுத்தாங்க. எப்போ கரெக்டாக இஸ்ரேல் வந்து ஹமாஸினுடைய தலைமையகத்தை தாக்கல் நடத்தி அதுக்கப்புறம் எங்ககிட்ட மன்னிப்பு கேளுங்கன்னு கேட்டதுக்கப்புறம் அவங்க ஒரு சில அப்படியே ஒரு மாதிரி போயிட்டு கத்தார் வந்து அமெரிக்கா போயிட்டு அக்ரிமெண்ட் சைன் பண்ணதுக்கப்புறம் மாறிடுச்சு, நிலமை மாறிடுச்சு. நீங்கள் வெளியேறுங்கன்ற கண்டிஷனுக்கு வர மாதிரி இருந்ததுனால தான் இவங்க வேறு ஆப்ஷனே இல்லைன்ற மாதிரி எனக்குள்ளே தோணுச்சு. இது ரெண்டையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி ஐயாயிரம் மக்களுக்கு மேலே இறந்துட்டாங்க. ஐம்பத்தையாயிரம் அறுபதாயிரம் மக்களே இறந்துருப்பாங்க அஃபீஷியலாக. அன்அஃபீஷியலாக இன்னும் நிறைய பேர் இறந்துருப்பாங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதில் எதுவுமே வெற்றி பெறவே இல்லை, எதுவுமே வெற்றி பெறலை. கம்ப்ளீட்டாக டோட்டல் லாஸ். இப்போ காசாவுக்கு அங்கே இருக்கக்கூடிய கட்டிடங்கள், அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரம் எல்லாமே இந்த ஹமாஸ்னால் கொஞ்சம் எடுத்தும் போய் துப்பாக்கி ஏந்தி அந்த உள்ள அக்டோபர் ஏழாம் தேதி நுழைஞ்சு இப்படி வந்ததுனால இவ்வளோ பெரிய இழப்பு பண்ண முடியல அவங்களால. அவங்க ஃபெயிலரை ஒத்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். இது நிறைய பேர் என் மீது முரண்பாடு வரலாம், என் மீது வந்து தனிப்பட்ட தாக்குதல் தொடுக்கப்படலாம், அவங்க ஃபெயிலர்லாம் ஆகலை, சக்ஸஸ் பண்ணிட்டாங்க அப்படிலாம் நீங்கள் நினைக்கலாம் நீங்கள். ஆனால் நகர்கின்ற காலம் எல்லாமே இனி காசா அமெரிக்காவுடைய பிடிக்கு சென்று விட்டது. இவங்க ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆனதுனால அமெரிக்கா பிடிக்கு செல்றது ஒன்று தான், அது இஸ்ரேலுடைய பிடிக்கு சென்றது ஆல்மோஸ்ட் அவங்க முழு கட்டுப்பாடு எடுக்கிறாங்க. அந்த சிவப்பு கோடுக்கு அப்புறம் பஃபர் ஜோனை வந்து இன்னும் அதிகம் பண்ணுறாங்க இஸ்ரேல். இதுக்கு முன்பு இருந்ததை விட பஃபர் ஜோன் இன்னும் அதிகமாக கொண்டு வராங்க. இதில் எந்தெந்த நாடுகள் உள்ளே வராங்க அப்படின்றது நீங்கள் சொன்னீங்கன்னாவே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிடுவீங்க. கத்தார் உள்ளே வராங்க, சவுதி அரேபியா உள்ளே வராங்க, துருக்கி உள்ளே வராங்க. இவங்க அமெரிக்காவோட மேற்பார்வையில் உள்ளே வராங்கன்றது ஒரு கூடுதல் தகவல். இவங்க எல்லாமே இஸ்ரேலினுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கெல்லாம். அதனால் அவ்வளோ சீக்கிரம் எதிராக நடக்காதுன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். கிறிஸ்டார்மர் அவர்களும் அறிவித்திருக்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய முழுமையான தகவல். ஆனால் இவங்களை நம்பி, ஹமாஸை நம்பி நிறைய பேர் வந்து தனது வாழ்க்கையை தொலைச்சிருக்கிறாங்க. அதில் ஒன்று வந்து ஹமாஸ், ஹெஸ்புல்லா. ஹெஸ்புல்லானுடைய தலைவர்லேருந்து ஒட்டுமொத்த அந்த ட்ரீயை வந்து சரிச்சிட்டாங்க. யார்? இஸ்ரேல். சரித்து அந்த ஹெஸ்புல்லா விழுந்ததுனால அங்கே சிரியாவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டது. ஆசாத் ரீஜியனே பெண்ணங்கால் பிடரடிக்க ஓடிட்டாரு. கடைசியில் அங்கே நிலையை நடத்தினாங்க. அப்புறம் இவங்களுக்கு ஆதரவு அளிச்சதுனால அங்கே ஈரான்ல என்ன ஆச்சு அப்படின்னா நிறைய ஐஆர்ஜிசியினுடைய தலைவர்களை இழந்துட்டாங்க, நிறைய சயின்டிஸ்டை இழந்துட்டாங்க, விலை மதிக்க முடியாத மிக முக்கிய தலைவர்களை வந்து அடுத்தடுத்து இழந்தாங்க. எமினி ஹவுதிகள் ஹமாஸை சப்போர்ட் பண்ணதுனால அவங்க ஒட்டுமொத்த அமைச்சர் கூடாரங்கள், அதாவது பிரதமர் முதல் கீழே கடைநிலை எம்பி வரைக்குமே முக்கியமான முப்பது பேர் பக்கம் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது எல்லாமே கம்ப்ளீட்டாக காலி பண்ணிட்டாங்க இஸ்ரேல். அப்புறம் கீழே போனால் இந்த பாலஸ்தீன் ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்க, ஈராக் ஈராக்கில் இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ், அவங்க மீதும் தாக்கல் நடத்தி முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு சின்ன விஷயம். இன்னொரு விஷயம் கூட இஸ்ரேல் எய்ம் பண்ணிட்டு இருக்காங்க கடந்த இரண்டு நாட்களாக. இந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் கடந்த இரண்டு நாட்களாக அக்டோபர் இரண்டு மூன்றாம் தேதி அங்கே லெபனான் ஒட்டி நடத்திய தாக்குதல் ஒன்று இரண்டு மூன்று அப்படின்ற நம்பர்லாம் இருக்கும். குறிப்பாக உங்கள் கண்ணுக்கு தெரியுறது ஒன்று இரண்டு மூன்று நான்கு தெரியுதா? இது எல்லாமே இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது, ட்ரோன் தாக்கல் நடத்தியது, ஆயுத குடோன்களை அழித்தது, அப்புறம் அடுத்தடுத்த தாக்குதல்களை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. ஸோ தொடர்ந்து சதன் லெபனான் பகுதியில் இஸ்ரேல் தாக்கல் நடத்திட்டே இருக்கிறாங்க. கூடிய விரைவில் ஹெஸ்புல்லாவும் ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னு இஸ்ரேல் தரப்பில் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அது ஆகுமா ஆகாதான்றது அங்கே தான் முடிவு பண்ண வேண்டும். ஏன்னா இங்கே இருக்கிற மாதிரி அங்கே ஹெஸ்புல்லா கொஞ்சம் பெருசு தான், இருந்தாலும் அமெரிக்கா பெருசாக ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அங்கேயுமே அடுத்தது முடிஞ்சதுன்னா இஸ்ரேல் வந்து கொஞ்சம் சேஃபாக உணர்றாங்க. சேஃபாக உணர்றாங்க அப்படின்னா எங்கள் காசாவுலேயும் சேஃப், அங்கே ஆல்மோஸ்ட் சதர்ன் லெபனான் ஃபுல்லாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் வந்துடுது.
இந்த பக்கம் கோல்டன் நைட்ஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிரியா இருக்கு இல்லையா, சிரியாவுமே இப்போ காலையில் திடீர்னு என்னன்னு தெரியல, அந்த அலவைட்டி மக்கள்கிட்ட வந்து ஒரு நாலஞ்சு ஃபோர்ஸ் வந்து வந்த மாதிரி தெரியுது. வீடியோ பதிவு பாருங்கள், இதெல்லாம் வந்த மாதிரி தெரியுது. சிரியன் எஸ்டிஎஃப் ஃபோர்ஸஸ் வந்து இஸ்ரேல் மறுபடியும் அந்த பகுதியை கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல டீமிலிட்டரி ஜோன் வரணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா போப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இருக்கிற வரைக்கும் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துடலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி முழுமையாக ஒரு இரும்பு கோட்டையாக தனது சுற்றி உருவாக்கி விட்டது இஸ்ரேல் சுத்தம் முழுமையாக. இனி வந்து எமினி அவதிக்குள்ள இன்னைக்கு பெரிய ஒரு கூட்டத்தை பார்க்க முடிஞ்சது. நேற்று இந்த கூட்டம் இருந்தது. நாங்கள் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் பாலஸ்தீன ஆதரவாகவும் நாங்கள் இருக்கிறோன்ற மாதிரி வந்து சொல்லி இந்த கூட்டம் தான். அது இல்லாமல் இதில் பாலஸ்தீனம் எடுக்கிற முடிவுக்கு நாங்கள் முழுமையாக கட்டுப்படுறோன்னு சொன்னாங்க. மேபி இங்கே முடிஞ்சதுன்னா அங்கே தாக்கல் நடத்த மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் ஹோல்ட் ஆகிடுவாங்க, எல்லாமே அவ்வளோ குட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கப்புறம் இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுங்க. அப்படியே நம்ம ஒரு சில தகவல்களை சொல்லி இந்த வீடியோ பதிவு கிட்டத்தட்ட முடிக்க வேண்டிய தருணம் கூட. வெனிசுலா மீது தாக்கல் நடத்துவதற்கான அடுத்தடுத்த ஆயத்த பணிகள் மேற்கொண்டு இருக்கிறாங்க. வீடியோ பதிவுகள் நிறைய கிடைத்திருக்கிறது. அது இல்லாமல் நேற்று கூட ஒரு ட்ரக் கார்டல் மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு போட்டு அப்படியே வந்திருக்கு. அந்த போட்டு ஆல்மோஸ்ட் அது மீன் பிடிக்கிற போட்டு மாதிரிலாம் தெரில. அந்த போட்டு மீது தாக்கல் நடத்தியிருக்காங்க. இது மாதிரி நாங்கள் ஒவ்வொரு போட்டு தாக்கல் நடத்துறதும் எங்கள் பக்கம் இருக்கக்கூடிய இருபத்தாயிரத்துல முக்கா முப்பதாயிரம் மக்களை நாங்கள் காப்பாற்ற போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. வெனிசுலா அதிபர் மறுபடியும் நேற்று வந்து ஒரு ஊடகத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது நாங்கள் எல்லா நிபந்தனைக்கும் அமெரிக்காவோட உட்படுறோன்னு சொல்கிறோம், எல்லை பகுதியில் வேணா கூட வீரர்களை நிறுத்துங்கன்னு சொல்கிறோம், எல்லாத்தையும் சொல்லியுமே அவங்க தனிப்பட்ட முறையில் தாக்கல் நடத்துகிறேன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க எங்ககிட்ட இருக்கக்கூடிய எண்ணெய் வளத்தை எடுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஒரு தாக்குதலை பிரத்யோகமாக எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாரு. அது உண்மைதான். அது இவங்க ட்ரக் கார்டல் வரணுன்னா அவங்க வெனிசுலா என்ன சொல்கிறாங்கன்னா, வாங்க நான் உங்களுக்கு யார் வேணுமோ நான் பிடிச்சி கொடுத்துட்றேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. ஆனால் அவங்க தாக்கல் நடத்துகிற எய்மில் தான் இருக்காங்க. அதனால் எல்லை பகுதியில் இவங்களும் பெரிய அளவுக்கு நிறுத்தி வச்சுட்டு இருக்காங்க. ஒரு கூடுதல் தகவல் எனக்கு என்னன்னு தெரியல, பாட்டியும் பேரனுடைய நாட்டில் ஒரு சின்ன பிரச்சனை. பிரான்ஸில் திடீர்னு ஒரு துப்பாக்கி சூடு, கடுமையான துப்பாக்கி சூடு நடந்திருக்கு. ஒரு இரண்டு மக்கள் பக்கம் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அந்த இடத்துல தொடர்ந்து போலீஸ் வந்து குவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் தகவல். தொடர்ந்து இரண்டாவது நாளாட்க நாள்களாக இங்கே வரைபடத்தில் பார்க்குறீங்களா, ஜெர்மனியில் இருக்கக்கூடிய மூனிஷ் ஏர்போர்ட், இந்த ஏர்போர்ட் வந்து ஆல்மோஸ்ட் ஷட் டவுன் பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு மூணு மணி நேரம் ஷட் டவுன் பண்ணாங்க, அப்புறம் ஓப்பன் பண்ணாங்க. மறுபடியும் இன்றைக்கி அதிகாலையில் ட்ரோன் வந்ததுனால மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வைத்திருக்காங்கன்ற ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். தொடர்ந்து அவங்க ரஷ்யா உக்ரைன் பார்க்கணும் அப்படின்னா நேற்று ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, செர்னோயூ ரீஜியனில் நிறைய அறுவடைக்கு தயாராக இருந்த நிறைய வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்ற வாகனங்கள் எல்லாத்தையும் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் விவசாய நிலங்கள் எல்லாத்தையும் வந்து தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அறுவடைக்கு தயாராக இருந்த விவசாய நிலங்களை தாக்கல் நடத்தியிருக்கிறது என்று பகிரங்க குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறார் ஜெலன்ஸ்கி. அதை நம்ம இரவு பதிவில் பார்த்தலாம். இதே கிட்டத்தட்ட நம்ம பெருசாக நிறைய வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நான் நிறைய மற்ற செய்திகள் சொல்ல வேண்டியது இருக்கிறது. குறிப்பாக யூகே என்ன சொல்கிறாங்கன்னா, நியூ வேரியண்ட்டு, கொரோனாவுடைய நியூ வேரியண்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாக பரவுதாங்க.
ஆகஸ்ட் ஹாஸ்பிட்டலைஸ்டை விட இப்போ செப்டம்பர் அக்டோபரில் ரொம்ப ஸ்பீடாக பரவிட்டுருக்கான். மக்கள் கொஞ்சம் ஐசோலேட் ஆயிருங்க, மாஸ்க் அணிங்கன்னா கூட யாரும் கண்டுக்க மாட்டேன்றாங்களாம். கொஞ்சம் ரொம்ப சீரியஸாக கருதுங்க, கொஞ்சம் நியூ வேரியண்ட் வந்து ரொம்ப தீவிரமாக பரவிட்டுருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க யூகே தரப்புல இருந்து. ஹாங்காங் ஹாங்காங்கில் முதல் முறையாக வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைமாக இந்த தெருவில் எல்லாமே இது வைப்பாங்கல்ல, கேமரா வைப்பாங்கல்ல, அதை வந்து A I powered facial recognised camera வைக்கிறாங்களாம். ஏஐ பவர்டு ஃபேஷியல் ரெகனைஸ்னால் நீ சப்போஸ் நீ போனால் கூட நீ யாரும் உன் டேட்டா என்னன்னு கம்ப்ளீட் டீட்டெயில் எடுக்கிற மாதிரியான முழு டீட்டெயிலும் வைக்கிறாங்களாம். இன்க்ளூடிங் அந்த செக்யூரிட்டியினுடைய சீஃப் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது மிகப்பெரிய முடிவாக பார்க்கப்படுது. இந்தியானுடைய பகுதியில் குறிப்பாக டெல்லியில் வந்து மாரத்தான் ஓட்டம் நடக்குது. வேர்ல்டு பேரா அத்லட்டிக் சாம்பியன்ஷிப் நடக்க போது இதில் கென்யானுடைய ஒரு பர்சன் வந்து திடீர்னு வாக்கிங் போகும்போது தெருநாய் ரெண்டு பேர் கடிச்சிருச்சு. யார்? அந்த பேரா ஒலிம்பிக்கில் கலந்துக்கிற வீரர்கள் கடிச்சிருச்சு. இது வந்து கடுமையான அதிருப்தி தெரிவித்திருக்கிறாங்க. தெருநாய்களோட எண்ணிக்கை ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கின்ற ஒரு கவலையை தெரிவித்திருக்காங்க. அதுவும் விளையாட்டு வீரர்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வருதுங்க, அவங்களோட கனவுங்க. அந்த கனவை வந்து குறிப்பிட்ட இந்த நாட்களில் வந்து தன்னோட உடல்களை எல்லாம் பொன் போல பாதுகாப்பாங்க. நிறைய ரெஸ்ட்ரிக்டட் ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா அஞ்சு வருஷம் உழைப்பு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏஜ் இருக்குமா இல்லைன்னு தெரியாது. கரெக்டாக பாருங்கள், தெருநாய் போய் கடிச்சு வச்சிருச்சு. எவ்வளோ ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க நினச்சி பாருங்களேன். தெருநாயை வந்து குறைக்கணும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த முடிவுகள் எடுத்தாலும் தெருநாயினுடைய ஆதரவாளர் ஒரு பக்கம் வந்து பொங்கி எழுந்தாங்க. பட் இது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அது ரொம்ப இன்டர்நேஷ்னல் லெவலில் நீ பேச பேசு பொருளாக இருக்கும். தெருநாய்கள் வந்து அத்லெட்டிக்கை கடிச்ச ஒரு விவகாரத்தை வச்சு சொல்ல முடியும் நம்ம. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.